என்னை நம்பி அழைப்பவர்களை காப்பது என் பொறுப்பு. ஆபத்திலும் துன்பத்திலும் என்னை அழைத்து உரிமையோடு முறையிட்டு என்னிடம் சண்டையிட்டு வழக்காடி உன் அனைத்து கவலைகளையும் இந்த கோபக்கார கருப்பனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ சென்று விடுகிறாய். நான் எவ்வளவு பெரிய கோபக்காரராக இருந்தாலும் என் பிள்ளைகள் நீங்கள் என் மீது உரிமையோடு கோபப்படும் அழகை ரசித்து பார்ப்பவன் இந்த கருப்பன். நீ கோபப்பட்டாலும் மறுகணமே என்னிடத்தில் அன்பு பாராட்டும் பிள்ளை. உன்னை அழ வைத்து உன்னை சிரிக்க வைத்து உன்னுடன் உறவாடுவது இந்த கருப்பன். பிள்ளைகளுக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என் பிள்ளை நீ முதலில் அழைப்பதும் கருப்பா என்னை காப்பாற்று என்பது மட்டுமே என் செவிகளுக்கு வரும். என் பிள்ளை உங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் வந்து நிற்பவன் இந்த காவல்காரன். நீ என்னிடத்தில் வந்து சிந்தும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உன் அவசியம் உனக்கு இல்லை என்பதை மட்டும் புரிந்து கொள் என் மகனே. அது தெரிந்தும் ஒன்றும் ஆகப் போவதில்லை. நடப்பவை அனைத்தும் என் கண்முன் நடப்பவை. நான் உன் கூட இருக்கும் பொழுது நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன் துயர் நீக்க, உன் குரல் கேட்க இந்த கருப்பன் நான் இருக்கிறேன். மகிழ்ச்சி ஏற்றுக்கொள்ளும் அந்த மனம் துக்கத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்தை என் பிள்ளைகள் அனைவரும் பழக்கப்படுத்திக் கொண்டுள்ளனர். அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும் விளையாடுவது இந்த கருப்பன்தான் என்று. இந்த கருப்பன் கோபக்காரன் மட்டுமல்ல, விளையாட்டுக்காரன் கூட. அவர்கள் பிள்ளைகளிடத்தில் மட்டும் நான் விளையாடாமல் வேறு யாரும் விளையாடுவது என் பிள்ளைகளிடத்தில் நீயே கூறு என் மகனே. துணையாக இந்த சங்கிலி நிற்கின்றேன். துணிவோடு வருவதை எதிர்கொள். வருவது அனைத்தும் உனக்கு சோதனை மட்டுமே. அதை சாதனையாக மாற்றுவது உன் கடமை என்பதை மறவாதே. எடுக்கும் முடிவை தைரியமாக எடு. உன் வாழ்வில் அனைத்து நிலைகளிலும் இந்த கருப்பன் உன்னுடனாலும் வணங்க மறந்தாலும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் மறந்ததில்லை, கைவிட்டதும் இல்லை. நீ பாதை மாறி வழிதவறி நிற்கும் போதெல்லாம் உன் பாதையை வழிமறித்து திசை திருப்பி சரியான பாதையில் அழைத்துச் செல்ல எங்கிருந்தாலும் இந்த சின்ன கருப்பன் வந்துவிடுவேன் மகனே. நான் உன்னுடன் இல்லை. கூப்பிட்டால் வருவதில்லை, கஷ்டப்படும் போது வருவதில்லை, தவித்து நிற்கும் போது வருவதில்லை, அழுது புலம்பும் பொழுது வருவதில்லை என்று அனைத்திற்கும் என்னை காரணம் காட்டாதே. இவை அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தே தீர வேண்டும் என்பது கர்மவினை. உன்னுடைய கஷ்டத்திலும் இந்த கருப்பன் இருக்கிறேன், உன்னுடைய மகிழ்விலும் இந்த கருப்பன் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள் மகனே.